நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தாமையன்.
சரி இருந்துட்டு போங்க.
அவன் கிரகத்துக்கு அவன் காசியில மண்டை ஓடுதுன்றான்.
மண்ட
Sun TV problem, Vijay TV problem, K TV problem, குப்பத்தை ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
என்னது சாமி?
அன்னைக்கு நம்மளை கூட்டி போனாங்கல்ல, அது என்ன டிவி?
அது வந்து ஜீ தமிழ்.
ஜீ தமிழ் கூட்டி போய் தெருவில் விட்டேன்.
அப்பா தம்பி,
1 2 3 4 5 6 7 8 9. எல்லாரும் கைதிட்டாதீங்க, ரொம்ப டைம் பீஸ் ஆகுது.
எப்பா சீஃப் கெஸ்ட் யாரோ வர்றாங்கப்பா, நீ போய் மேடை விட்டு போப்பா. யாரோ வர்றாங்க, சிறப்பு விருந்தினர் யாரோ வர்றதா
சீப்புக்கு எதிர்த்து பேனுக்கு எதிர்த்து நான் தான் பாது.
நீங்க தானா? யாரையா நீ? உன்னை பார்த்தா சீஃப் கெஸ்ட் மாதிரி தெரியல ஐயா.
என்ன யாரும் தெரியலையா?
எனக்கு யாருன்னு தெரியலையே.
நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தாமையன்.
அகோரி கலையரசன் யாரும் தெரியுமா? இந்த லேசர் லைட் அடிக்கிறாளோ, தயவு செஞ்சு அந்த லைட்டை தூக்கி உடைச்சிருக்க.
நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தாமையன்.
எதுக்காக இங்க வந்து?
பொம்பளை பிள்ளை வந்திருக்குனாங்க, பார்த்துட்டு போலாம்னு வந்திருக்கேன்.
அதுக்கு பார்த்தாச்சுல, ரெண்டு பிள்ளைகளை பார்த்தாச்சுல்ல, பேசணுமா?
அந்த பிள்ளைகிட்ட பேசணும்.
சரி பாவம் அந்த பிள்ளைய சாப்பிடாம வந்திருக்கு. கையில வச்சிருக்கிறது என்ன சாமி இது?
வீட்டில் செம்பரியாடு சேட்டை செய்து காய அடிக்கிற கட்டை.
ஹலோ
சுவாமி, எங்க இருந்து வர்றீங்க?
தெரியல என்னைய.
எங்க இருந்து வர்றீங்க? நீங்க யாருன்னு சொல்லிட்டீங்க, எங்க இருந்து வந்தீங்க?
நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தாமையன்.
சரி இருந்துட்டு போங்க.
அவன் கிரகத்துக்கு அவன் காசியில மண்டை ஓடுதுன்றான்.
மண்டவோடு
நான் என் கிரகத்துக்கு உன்னையோட புதுக்கோட்டையில
சுவாமி என்ன புளிக்குழம்பு சாப்பிடுறீங்க?
புளிக்குழம்பு, வெறும் புளிக்குழம்பாதே சாப்பிட்றோம்னு சொல்ல வந்தேன்.
சரி
நான் சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது.
சரி.
உள்ள வந்திருக்க ஒரு ஆள், மொத்தம் 2 பிள்ளைக்கு நீ நான் தான் புருஷன்.
ம்
2 தங்கச்சி,
சொல்ல முடியல, இடிக்குது.
ரெண்டுக்கு புருஷன் நான் தான்.
சரி, இங்க எதுக்கு வந்தீங்க?
உங்களைய கரெக்ட் பண்ண வந்திருக்கேன்.
எங்களையா?
ஆமா, நீங்க எல்லாம் கரெக்டா இல்லைன்னா என்ன தெரியுமா பண்ண போறேன்?
நாங்கெல்லாம் கரெக்டா தானே உட்கார்ந்துருக்கோம். என்ன பண்ணுவீங்க?
உங்களை எல்லாம் மேலோகத்துக்கு அனுப்ப போறேன்.
ஆத்தாடி, அங்கே போக கூடாதுல்ல நாங்க.
ஏன் இங்க இருந்து என்ன பண்ண போற?
மூச்சு.
மேலே போய் 18 வயசு கிளம்பு. ஆமா, மேலே போய் நல்லா இருக்கிறியா?
சரி வேணாம் சாமி, இங்கே இருக்கோம்.
ஆமா, இங்க கரெக்டா இருக்கீங்க.
கரெக்டா கரெக்டா இருந்துக்கிறோம்.
கரெக்டா இருக்கீங்களா? இப்ப எப்படி தெரியுமா செக் பண்ண போறேன்?
எப்படி செக் பண்ணுங்க சாமி.
ஏதங்க அதுங்க டவுட்டு காரி மங்க சுங்க மவுசு காரியே. ஏதங்க அதுங்க டவுட்டு காரி மங்க சுங்க மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ள என் மதிப்புக்கு கேளடி புள்ள. அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்புக்கு கேளடி புள்ள.
ஏ அழிக்கிற அழிக்கிற அக்க வச்ச அகத்திக்கிற
எப்படி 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 எப்படி
அழிக்கிற மல்லிக்கிற அக்க வச்ச அகத்திக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க இனிய பக்குவமா பக்கனியா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க இனிய பக்குவமா பக்கனியா.
சிக்கன் ரைஸ், பரோட்டா, தோசை நல்லா. அத்த மகள சரணா என் பக்கனியும் வரணும்.
வந்துருங்க.
தள்ளி நில்லுமா பக்கத்து ஊரு. அத்த மகள சரணா என் பக்கனியும் வரணும். மாமா மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சரடி மயிலே மயிலே.
ஹலோ
மாமா மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சரடி மயிலே மயிலே.
சுவாமி, நீங்க ஒரு தெய்வம் தானே, நீங்க என்ன மூச்செல்லாம் அப்படி பாடுறீங்க? அப்படி மூச்சுன்னு சொல்லி எல்லாம் பாடக்கூடாது. உங்களுக்கு என்ன இங்கிலீஷ் மிஸ் தூக்குது?
உங்களை பார்த்த உடனே மேலே இங்கேயும் ஏறுது இறங்கு.
சரி, என்னது?
மூச்சு மூச்சுதான்.
ஐயோ, இப்பதான் சொல்றேன், உங்களுக்கு மூச்செல்லாம் அப்படி வரக்கூடாது சுவாமி.
ஏன் ஏன் தெய்வம்னா
நீங்க தெய்வம், மேலோகத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, இங்க இருந்து மூச்சு நின்றா மேலோகத்துக்கு அனுப்பிடுவாங்க, அங்க இருந்து மூச்சு வந்துருச்சுன்னா கீழே அனுப்பிடுவாங்க.
சொல்லுங்க. சரி, கீழே அனுப்பிடுவாங்க, மறுபடியும் போயிருச்சுன்னா போயிடலாம்.
ஆமா போயிடலாம்.
சரி சாமி, அதனால உங்க லவ் சொல்ல பின்னாடி வச்சுட்டு வந்திருக்க இவ்வளவு பேருக்கு அழகா வணக்கம் சொல்லுங்க சுவாமி.
அதனால ஆமா வந்திருக்கவங்களாம் வணக்கம் சொல்லணும். நான் மட்டும் சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்றேன்.
சொல்லுங்க.
நீ என்ன இங்கே வாங்கி கொடுத்த புரோட்டா தோசைக்கு படம் வந்தியாடி?
இல்ல சாமி, சொல்றேன்.
இப்ப என்னோட சேர்ந்து சொல்லு. சொல்லிடுவியா? ஐயா வாருவு சபையரே வயசுல பெரியரே, அருவு சபையரே வயசுல பெரியரே, கூடு சபையரே குணத்தில சிறந்தவர், கூடு சபையர் குணத்தில சிறந்தவர். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தையும் சொல்லிட்டு, ஐயா வந்தனம் ஐயா வந்தனம் ஐயா வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பாரு வெஞ்சனா விழுந்துக்கிட்டு நக்கு. வந்தனம் யா வந்தனம் வந்ததனமல குந்தன, வந்தனம் யா வந்தனம் வந்ததனமல குந்தன. வரும்பொழுது வாங்கி வந்த மதுரையில சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனம். சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க இழுச்சுக்கிட்டு பாடுங்க. சிறிதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க, சிறிதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க. வெத்தலைங்கண்ணா ஐயா வெத்தலைங்கண்ணா ஐயா வெத்தலை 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 வெத்தலைங்கண்ணா வெத்தலை லாடனந்த வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை திருப்புவன வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை மதுரையில வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை வேலூர் வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை திருப்பத்தூர் வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை திருமைய வெத்தலை வெத்தலை, காரைக்குடி வெத்தலை.
சாமி சாமி,
ஐயோ எனக்கு பத்தலை. அறந்தாங்க.
அது விட்டு போச்சு அந்த வெத்தலை. இங்கிட்டு போங்க சாமி.
ஏமா
என்ன வெத்தலை வெத்தலைங்கிறீங்க? என்ன என்ன
நான் வாரி ஊரு சண்டை இழுத்துட்டு போயிடக்கூடாது.
சும்மா நீங்க பாட்டு வெத்தலை வெத்தலை கத்திட்டு இருக்கீங்க.
யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
அப்படி சொல்லுங்க சுவாமி.
யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா?
எப்படிப்பட்ட ஆள்லாம் வந்திருக்கு சொல்லுங்க சுவாமி.
எடுத்து சொன்னா தானே தெரியும். Sun TV problem, Vijay TV problem, K TV problem, குப்பத்த ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
என்னது சாமி?
சாமி சாமி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் சாமி.
என்னப்பா?
Sun TV, K TV, Vijay TV எல்லா டிவியும் பார்த்துட்டேன். கடைசியா நீங்க சொன்னீங்களே ஒரே ஒரு டிவி.
அவங்க ஐயா மட்டும்தான் பார்க்க முடியும். இல்லை அந்த டிவி அவங்க ஐயா தூக்கிட்டு போயிட்டாருன்னு சொல்ல வந்தேன்.
அது போயிட்டாரு.
அதனால
அதனால அப்படி சொல்லக்கூடாது சுவாமி.
ஏன்
நீங்க எப்படின்னு சொன்னீங்க ப்ராப்ளம், அது ப்ராப்ளம் கிடையாது, பிரபலம்.
இந்த டிவிக்கெல்லாம் போய்
அந்த டிவிக்கு போய் பேர் வாங்கி புகழ் பெற்று அதனால பிரபலமானவங்க.
அப்படியா?
பிரபலம்
அன்னைக்கு நம்மளை கூட்டி போனாங்கல்ல, அது என்ன டிவி?
அது வந்து ஜீ தமிழ்.
ஜீ தமிழ் கூட்டி போய் தெருவில் ஆட விட்டேன்.
ஆமா,
ஆமா. அதனால யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம், யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படி எடுத்து சொன்னா தானே தெரியும்.
அப்படி சொல்லுங்க சுவாமி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இரவை MKR கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, யாரு கச்சேரி? கச்சேரி நான் கச்சேரி, இரவை MKR கச்சேரி. தவளுன்னா தவளுங்க, புதுக்கோட்டை தவளுங்க, தவளுன்னா தவளுங்க, சுரேஷ் மாமா தவளுங்க. தபலனா தபலா, காரைக்குடி தபலா, தபலனா தபலா, கணேசன தபலா. பேடுன்னா பேடுங்க, புதுக்கோட்டை பேடுங்க, பேடுன்னா பேடுங்க, ஆனந்த பேடுங்க. காளிமுத்தாடி. கீபோர்டுனா கீபோர்டு, புதுக்கோட்டை கீபோர்டு, கீபோர்டுனா கீபோர்டு, மச்சான் யாழ் சுமன் கீபோர்டு. ஆடியோனா ஆடியோ, அருமையான ஆடியோ, ஆடியோனா ஆடியோ, சொன்ற பொண்ணு ஆடியோ. இன்னர் ஆடியோனா ஆடியோ, புதுக்கோட்டை ஆடியோ, ஆடியோனா ஆடியோ, லட்சுமி ஆடியோ. விக்கி மாப்பிள பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி, விக்கினேசு பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி. காளிமுத்து பாட்டு பாடு கலகலப்பான கச்சேரி, விருந்தாடி பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி. விஜயலட்சுமி பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி. விஜயலட்சுமி பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி. அபிராமி பாட்டு பாடு அருமையான கச்சேரி. அபிராமி பாட்டு பாடு அருமையான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. சின்ன கருப்பு டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. சின்ன கருப்பு டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. சத்திய டான்ஸ் ஆடு சூப்பரான கச்சேரி. சசியண்ணி டான்ஸ் ஆடு சகரமான கச்சேரி. நாதஸ்வர ஐயா யாருங்க?
யாரு?
ஏ நாதஸ்வர புரோக்கர் யாருங்க? ஒரு புளிப்பு கண்ணு கொடுக்க மாட்டோம் இருக்கு. ஏ அறிவித்தி கமலக்கண்ணுங்க. ஈட்டு புண்ணா ஈட்டுப்பு, ஈட்டு புண்ணா ஈட்டுப்பு, காரைக்குடி ஈட்டு, ஈட்டு புண்ணா ஈட்டு, மூக்காய் சக்தி வேலை ஈட்டு. நாதஸ்வர ஐயா யாருங்க?
யாரு?
அறிவித்தி கமலக்கண்ணுங்க. எங்க பாட்டுலதான் பிழை இருந்தா தனனா தனனா.
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்த சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்க வந்த சிங்கப்பூரு. பாருங்க பயந்து நாங்க வந்தோம் இப்போ நம்ம ஊரு. பாருங்க பயந்து நாங்க வந்தோம் இப்போ நம்ம ஊரு.
ஏன் எதுக்கு சாமி எதுக்காக அழுகுறிய?
சாமி லூசு சாமி.
எதுக்காக அழுகுறிய
யாருமே கைதட்டல பண்றேன், எதுக்குடா இங்க பாடணும்?
சாமி?
ஒரு ஒரு பாடல் முடிந்தவுடன் இல்லை ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. இன்னைக்கு வருகை தந்த இசை கலைஞர்கள், நடன தாரகைகள், ஒவ்வொரு கலைஞர்களும் ரொம்ப திறமை வாய்ந்த கலைஞர்கள். அதனைத் தொடர்ந்து இங்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் எனது அருமை மச்சான், ஆமாம், வெளிநாட்டில இருந்து வந்திருக்காரு. என்ன ஒரு ஜெர்மன் நாட்டிலிருந்து நம்ம புதுக்கோட்டையில் வந்து என்னையோட சேர்ந்து ரூம் எடுத்து தங்கி நான் முழு வாடகையும் அவர் தான் கொடுக்குறாரு, நாங்கள் வாடகை கொடுக்கறதில்ல. ஆமாம், இங்கே வருகை தந்த யாழ் சுமன் அவர்களுக்கெல்லாம் ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அதே போல் இங்கே வருகை தந்த ஒரு ஒரு இசைக்கலைஞர்கள் ரொம்ப முக்கியமான கலைஞர்கள். ஒரு ஒரு பாடல் முடிந்தவுடன் உங்கள் பொன்னான கரகோஷங்களை அள்ளித்தாருங்கள். இங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்னுடைய mookayi sakthivel என்ற யூடியூப் சேனலில் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள், உள்ளூரில் இருக்க நண்பர்கள், வெளியூரில் லவ் பண்ணுற ஆண்கள், பெண்கள் எல்லாரும் அனுப்பி விடுங்க. எங்கள் ஊரில் நடந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். நன்றி, நன்றி.